அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு கணக்கை பார்க்க போகிறோம். அந்த கணக்குல இருந்து இந்த பெர்சன்டேஜுங்கிற கான்செப்டில் எப்படி ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கு நிறைய ஷார்ட்கட்ஸ் கற்றுக்கிறதுல போகிறோம். அந்த ஒரு கணக்கை வச்சு நிறைய ஷார்ட்கட்ஸ் கற்றுக்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பெறுவதற்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.
ஒரு
கிராமத்தில் மக்கள் தொகை முப்பத்தி இரண்டாயிரம். அவர்களில் ஆண்கள் நாற்பத்தி இரண்டு பர்சன்டேஜ், பெண்கள் இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ், மீதி உள்ளவர்கள் குழந்தைகள். ஆகவே ஆண்கள் மற்றும் குழந்தைகளின் எண்ணிக்கை யாது? இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துருவோம். நாப் ஆண்கள் நாற்பது பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, பெண்கள் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஆண்கள் மற்றும் குழந்தைகளின் எண்ணிக்கை யாது? வந்து குழந்தைகளோட பர்சன்டேஜ் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் ரெண்டையும் கூட்டினா நாற்பது ப்ளஸ் இருபத்தஞ்சி கூட்டினோம்னா அறுபத்தஞ்சு வரும். அதை நூறுலேருந்து மைனஸ் பண்ணோம்னா முப்பத்தஞ்சு ரூபா. இதுதான் குழந்தைகளோட பர்சன்டேஜ் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நான் பார்க்க போகிறோம். ஸோ நூறு பர்சன்டேஜ் முப்பத்தி ரெண்டாயிரம் அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை ஜஸ்ட் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் நமக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு நாற்பது பை ஹண்ட்ரட். ஸோ அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்னா பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறு. இதான் ஆண்களுடைய டோட்டல். அதே மாதிரி நூறு பர்சன்டேஜ் முப்பத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லும்போது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், அதை குழந்தைகள் கேட்டிருக்காங்கல்ல. ஸோ ரெண்டையும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா வந்து பதினோராயிரத்தி இரநூறு பேர். ஆண்களுடைய தொகை மக்கள் தொகை எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு. குழந்தைகளோட தொகை பன்னிரெண்டாயிரத்தி இரநூறு. இரண்டையும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கிற ஆன்சர் இருபத்தி நாலாயிரம். மொத்தமாக உள்ள மக்கள் தொகை முப்பத்தி ரெண்டாயிரம். அதில் இருபத்தி நாலாயிரத்தை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வர்றது எ- எட்டாயிரம். இதனுடைய மக்கள் தொகை எவ்வளவு? எட்டாயிரம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பெறணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னோட சேனலை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.